இந்தியாவோட காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோவில்ல தான் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்குமா. திருக்கழுக்குன்றத்திற்கு கழுகாசலம், நாராயணபுரி, பிரம்மபுரி, இந்திரபுரி, உருத்திரக்கோடி, நந்திபுரி மற்றும் பட்சி தீர்த்தம் அப்படின்னு சொல்லி பல சிறப்பான பெயர்கள் இருக்கின்றன. தாழக்கோயில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீ பக்த வத்சலேஸ்வரர் கோவிலோட கிழக்கு கோபுரத்துக்கு எதிரில் அமைந்திருக்கக்கூடிய சந்நிதி தெருவோட கடைசியில் அமைந்துள்ள சங்கு தீர்த்த திருக்குளம் மிகவும் புகழ் பெற்றது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த குளத்துல சங்கு பிறக்கும் அதிசயம் நடைபெறுகிறதா. இதோட புராண கதை என்ன அப்படின்னா, பல சிவத்தலங்களுக்கு சென்று வழிபட்ட மார்க்கண்டேயர் ஒரு முறை திருக்கழுக்குன்றத்திற்கு வந்திருக்கிறாரு. குளத்துல நீராடி சிவனுக்கு பூஜை செய்யறதுக்கு தண்ணீர் எடுத்துக்கொண்டு செல்றதுக்கு பாத்திரம் எதுவுமே இல்லாத காரணத்தால ஈசனை வேண்டி நிற்கிறாரு. அப்போ ஈசனோட அருளால ஒரு வலம்புரி சங்கு இந்த குளத்துல இருந்து பிறந்து மேலே மிதந்து வருகிறது. அந்த சங்கை எடுத்துக்கொண்டு ஈசனை நீராட்டி வழிபட்டாரு மார்க்கண்டேயர். இதன் காரணமா தான் இந்த தீர்த்தம் சங்கு தீர்த்தம் அப்படின்னு சொல்லி பெயர் பெற்றது. அன்று முதல் இந்த தீர்த்தத்துல இருந்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு தோன்றுவது வழக்கமாக இருக்கு. உப்புத்தன்மை உள்ள கடல்ல மட்டுமே தோன்றக்கூடிய இந்த சங்கானது இந்த நன்னீர் குளத்துல பன்னிரண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை தோன்றுவது அதிசய நிகழ்வாக இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பதாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுகள்ல இந்த குளத்துல சங்கு தோன்றியிருக்கு. இறுதியாக மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இந்த குளத்துல சங்கு தோன்றியிருக்கு.